சாலை விபத்துகளில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றிற்கு எழுத்து மூலம் பதிலளித்த அவர், நாட்டில் சாலை விபத்துகள் அதிகரித்து வருவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான்கு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு சாலை விபத்துகள் நிகழ்ந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான்கு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி பனிரெண்டாக அதிகரித்துள்ளது எனவும் தெரிவித்தார். சாலை விபத்துகளில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழகத்தில் அதிகபட்சமாக அறுபத்தி நான்காயிரத்தி நூற்றி ஐந்து சாலை விபத்துகள் நிகழ்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய பிரதேசத்தில் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு சாலை விபத்துகளும், உத்தரப்பிரதேசத்தில் நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு சாலை விபத்துகளும், கேரளாவில் நாற்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சாலை விபத்துகளும், கர்நாடகாவில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு சாலை விபத்துகளும் நிகழ்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களிலிருந்து பெறப்பட்ட தகவலின்படி அதிக வேகம், செல்போன் பயன்பாடு, குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், விதிகளை பின்பற்றாமல் தவறான பாதையில் வாகனம் ஓட்டுதல், தலைக்கவசம் போன்ற பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தாமை, வாகனங்களின் மோசமான நிலை, வானிலை சூழல்கள், சாலைகளில் பழுது போன்ற பல காரணங்களால் சாலை விபத்துக்கள் நேரிடுவதாக அவர் கூறினார். சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகத்தால் சாலை விபத்துகளை தடுக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்தார்.